டைம் ஃபெஸ்டிவல் இந்த மாதிரி டைமில் பஸ்ஸில் எப்பயுமே க்ரௌடாக தான் இருக்கும். முன்னாடி ஏறினாலும் க்ரௌடு, பின்னாடி ஏறினாலும் க்ரௌடு. நம்ம முன்னாடி ஏறி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்க இடமா நடுவில் போய் நின்றுட்டோம். நின்றுட்டு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து டோல்கேட்டில் போயிட்டு இறங்கணும். டோல்கேட்டில் இறங்கினா அங்கேயாச்சும் பஸ் கிடைக்குன்னு பார்த்தா அங்கே வர எல்லா பேருந்துமே சரியான க்ரௌடாக தான் வருது. இன்றைக்கி ஓணம் செலிப்ரேஷன் வேறையாட்டுக்கு. அதுக்கப்புறம் எஸ்ஆர்னு ஒரு பஸ் வந்தது பொறத்தாக்குடியிலேருந்து. இதில் கொஞ்சம் படியில் நிற்கிற மாதிரி கேப் இருந்தது. கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக நின்றுக்கிட்டே போயிட்டு சத்திரத்தில் இறங்கணும். அங்கே இறங்கினோம்னா அங்கே சுத்தமாக பஸ்ஸில். அதுக்கப்புறம் தாழ்தல பேருந்துன்னு புது பேருந்து ஒன்று இருக்குல்ல, அதில் ஏறினோம்னா இங்கேருந்து தில்லை நகர் போகிறதுக்கு பதிமூணு ரூபா டிக்கெட்டு. சரி பரவாயில்ல ஏறி டைமுக்காச்சும் போயிடலான்னு பார்த்தோம்னா அப்பயுமே டைமை மிஸ் பண்ணுறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிரேஸ் டைமுக்கு மேலே போயிடுச்சு. வீட்டுக்கு போகிறப்ப தான் நம்ம ராஜாவோட பஸ், அதாவது என்னன்னா ஆர்பிஎஸ் பஸ் ராஜா, நம்ம வீரமட்டி ராஜாவோட பஸ் ஏறி அதுக்கப்புறமே பாபு பிடிச்சி வந்து டோல்கேட்டில் இறங்கினா நம்ம அன்பு தம்பிகள், அதாவது எங்கன்னா ஸ்ரீமத் ஆண்டவன் காலேஜில் தான் படிக்கிறாங்க, பார்த்துட்டு ஃபாஸ்ட் பேருந்து வந்தது. இந்த பேருந்து காண்டி தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அஞ்சு மணிக்கு ஏறோம்னா ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தஞ்சுலாம் கொண்டு வந்து நம்மள ஐயமலை இதில் இறக்கி விட்ருவாங்க. சரியான ஃபாஸ்ட்டு ஆறுன பிளு பிளு பிளுன்னு போட்டு தள்ளிட்டாரு. நம்ம அண்ணனை பார்த்தா பிஸியாக டிக்கெட் போட்டுட்டு இருந்தாரு. சரி அவர்லாம் பார்த்துட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக ஒரு அஞ்சு இருபத்தஞ்சு கொண்டு வந்து அதே மாதிரி விட்டாங்க. இந்த பஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சாயங்காலமும் இந்த டைமுக்கு வந்துச்சுன்னா இன்னும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். என்னைக்காச்சும் கிடைக்கிற டயத்தில் அந்த பஸ்ஸில் ஏறி கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுறோம்.